இந்திரா நகர் பகுதியில் வியாபாரிகள் நல சங்கம் திறப்பு விழா, பேரமைப்பு தலைவர் விக்ரம்ராஜா பங்கேற்று குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார், செங்கல்பட்டு மாவட்டம், தாம்பரம் அடுத்த கேம்ப் ரோடு இந்திரா நகர் பகுதியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வியாபாரிகள் நல சங்கம் திறப்பு விழா, சங்க தலைவர் கே சையதுஇப்ராஹீம் தலைமையில் நடைபெற்றது, இந்நிகழ்ச்சியில் சங்க செயலாளர் என் ஜெகதீஷ் வரவேற்புரையாற்றினார், கௌரவ தலைவர் முன்னாள் தலைவர் நெடுங்குன்றம் ஊராட்சி V M D Suresh Babu தலைமை தாங்கினார், இதில் எஸ் என் ரமேஷ் பாபு, ஜி முத்துக்குமார், ஆர் டி ராமதாஸ், பகுதி செயலாளர் எம் முகம்மது ஈசா, ஏ யோவால் ஆபிரகாம், ஆர் பிரபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர், இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவரும் அகில இந்திய வணிகர்களின் சம்மேளானம் முதன்மை துணைத் தலைவருமான ஏ எம் விக்ரம் ராஜா பங்கேற்று குத்துவிளக்கேற்றி வாழ்த்துரை வழங்கினார், உடன் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் எம் இந்திரஜித், பகுதி செயலாளர் பி பிரபுதாஸ், நன்றியுரை சங்க பொருளாளர் எஸ் இம்ரான் மற்றும் மாநில, மாவட்டம், பகுதி மற்றும் தாம்பரம் மாடம்பாக்கம், நந்திவரம் கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர், இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணி வழங்கினர்.